அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அதே இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகையை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிய வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய ஏழாவது அத்தியாயமான அல் அஅராஃப் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் நமக்கு ஒரு சில கட்டளைகளை இடுகிறான். ஹுதில் அஃவ, நீங்கள் மன்னிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். வஅமுர் பில் உர்ஃப், நன்மையை ஏவுங்கள். வஅரில் அனில் ஜாஹிலீன், அறிவீனர்களை புறக்கணித்து விடுங்கள் என்கின்ற ஒரு கட்டளையை இறைவன் நமக்கு விடுகிறான். பொதுவாகவே மனிதர்களாகிய நம்மிடத்தில் மிக மிக காணப்பட வேண்டிய ஒரு பண்பு என்னவென்றால், திருமறை குர்ஆனினுடைய வசனம் நமக்கு செவி செவிக்கு வந்து சேர்ந்தால், திருமறை குர்ஆனினுடைய ஒரு கட்டளையை நாம் தெரிந்து கொண்டோமையானால் அதற்கு அப்படியே கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இந்த வசனத்தோடு தொடர்புபடுத்திய ஒரு சம்பவத்திலிருந்து இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். என்ன நடக்கிறது என்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்மோடு நெருக்கமான ஒரு சில சஹாபாக்களை வைத்திருப்பார்கள். அந்த சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, வயதில் மூத்தவர்களும் இருப்பார்கள், வயதில் சிறியவர்களும் இருப்பார்கள். அவர்களுக்கான தகுதி ஒன்றே ஒன்றுதான். யார் குர்ஆனை அதிகமாக தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நெருக்கமாக இருப்பதற்கான ஒரு தகுதி வழங்கப்படும். அந்த அடிப்படையில் குர்ஆனை கற்றிருந்த ஏராளமான நபித்தோழர்கள் சிறுவர்களாக இருந்தார்கள், பெரியவர்களாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுற்றி இருப்பவர்களாக இருந்தார்கள். அதில் ஒரு நபித்தோழர் இருந்தார், ஹுர்ரு பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் ஏராளமான திருமறை குர்ஆனினுடைய வசனங்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர். இவரினுடைய சிறிய தந்தை வருகிறார், அதாவது இவரினுடைய தந்தையினுடைய சகோதரர் இவரை பார்ப்பதற்காக வேண்டி மதீனாவிற்கு வருகிறார். அவரினுடைய பெயர் உவைனா. இவர் என்ன செய்கிறார்னா, இந்த ஹுர்ரு பின் கைஸ் அவர்களினுடைய வீட்டில் தங்கி இருக்கிறார். தங்கி இருக்கும் பொழுது உவைனா அவர்கள் தம்முடைய சகோதரனுடைய மகனிடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்னுடைய சகோதரனுடைய மகனே, நீ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒரு நல்ல ஒரு செல்வாக்கோடு இருந்து கொண்டிருக்கிறாய். நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க வேண்டும், எனக்காக அனுமதி வாங்கிட்டா அப்படின்னு கேட்கிறார். உடனே ஹுர்ரு பின் கைஸ் என்ன செய்யறாங்கன்னா, சரி என்னுடைய சிறிய தந்தையே நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அனுமதி கேட்கிறேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல வருகிறார். வந்து விட்டு அனுமதி கேட்கிறார். என்னுடைய சிறிய தந்தை உங்களை பார்க்கணும்னு அனுமதி கேட்கிறார், அனுமதி கொடுப்பீர்களா என்று கேட்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அனுமதி கொடுக்கிறார்கள். இப்பொழுது ஹுர்ரு பின் கைஸினுடைய சிறிய தந்தையான உவைனாவின் உவைனா என்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்க வருகிறார். பார்க்க வந்தவுடனேயே உவைனா அவர்கள்
உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து முதலில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கத்தாபினுடைய புதல்வரே, நீங்கள் நியாயமாக நடப்பது கிடையாது, நீங்கள் நீதியாக நடப்பது கிடையாது. இவ்வளவு நேரம் நம்முடைய தந்தையினுடைய தன்னுடைய சகோதரனுடைய மகனிடத்துல அனுமதி கேட்க சொன்னதுதான் இருக்குன்னா, உமர் இல்லாமல் அவங்களை பார்த்து நேருக்கு நேராக அவர்களை பற்றி குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார். நேரா உமர் இல்லாமல் அவங்களை பார்த்து சொல்கிறார், உமரே, நீங்க நியாயமா நடப்பது கிடையாது, நீதியா நடப்பது கிடையாது, எங்களுக்கு நீங்க அதிகமாக கொடுப்பது இல்லை, மற்ற மக்களுக்கு அதிகமா கொடுக்குறீங்க, எங்களுக்கு நீங்க அதிகமாக கொடுக்கல என்று சொல்லிவிடுகிறார். சொன்ன உடனேயே உமர் இல்லாமல் அவர்களுக்கு கோபம் வந்து விடுகிறது. பொதுவாகவே உமர் இல்லாமல் அவர்களுடைய சுபாவம் எப்படின்னா, உடனே கோபம் வந்து உடனே அவர்களை அடிப்பதற்கு எழுந்து சென்று விடுவார். அதே போன்று இப்பொழுது உமைனா அவர்களை அடிப்பதற்கு எழுந்து செல்கிறார். கோபம் வந்து அவரை அடிப்பதற்காக செல்கிறார். ஏனால் அவர் பேசியது ஒரு நியாயமற்ற பேச்சு. உமர் இல்லாமல் அவர்கள் ஒரு கலீஃபாவாக இருந்து அனைத்து மக்களுக்கும் நியாயமாகவும் நீதியாகவும் நடந்து வருகிறார். இந்த நேரத்தில் தன்னுடைய சபைக்கு வந்து தமக்கு எதிராக நின்று கொண்டு நீங்கள் நியாயமாக நடக்கவில்லை என்கின்ற ஒரு தவறான குற்றச்சாட்டை வைப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அடிப்பதற்காக எழுந்து செல்கிறார். உடனே இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உமர் பின் கைஸ் என்ன செய்கிறார் என்றால், திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி காட்டுகிறார். உண்மையிலே கோபமாக போகக்கூடிய உமர் இல்லாமல் அவர்களை யாராலையுமே தடுக்க முடியாது. ஒருவர் வந்து தம்முடைய பலத்தால் தடுக்கலாம் நினைச்சா தடுக்க முடியாது. என்ன செய்தாலும் உமர் இல்லாமல் அவர்களை நிறுத்தவே முடியாது. ஆனால் அவங்க இருந்த நபர்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்த சஹாபாக்களும் யாருக்கு கட்டுப்படுகிறார்களோ இல்லையோ திருமறை குர்ஆனினுடைய வசனத்திற்கு கட்டுப்படுவார்கள். இதே வசனத்தை எடுத்து ஓதி காட்டுகிறார். ஹுதில் அஃவ, மன்னிப்பை நீங்கள் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். வஅமுர் பில் உர்ஃப், நீங்கள் நன்மை ஏவுங்கள். வஅரித் அனில் ஜாஹிலீன், அறிவீனர்களை விட்டுத் தள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். இவர் அறியாதவர்களில் ஒருவர். நீங்க நியாயமாகத்தான் நடக்கிறீர்கள், நீதியோடு தான் நடக்கிறீர்கள் அப்படிங்கிறது இவருக்கு தெரியல. இவர் ஒரு அறியாதவராக இருக்கிறார், இவரை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று இறைவன் கட்டளையிடுகிறார் என்று அந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுகிறார். இந்த நேரத்துல நம்மளால இருந்தா என்ன செய்வோம்? கோபம் தலைக்கு ஏறி ஒருவர் அடிக்கிறதுக்காக போறோம். ஒருவர் பக்கத்துல இருந்து திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுகிறார். பொறுமையோடு இருங்க, நீங்க மன்னிப்ப கையில் இருங்க, நன்மை ஏவணும், அறிவினர்களை புறந்தள்ளணும் அப்படின்னு சொல்லுவேன். நம்ம அமைதியா அமர்ந்து வருவோம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் திரையில் திருமறை குர்ஆனினுடைய வசனம் ஓதி காண்பிக்கப்பட்ட மறுநொடி அந்த கணத்திலேயே அவரினுடைய கோபம் எல்லாம் தணிந்து விடுகிறது. திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை மீறி ஒரு செயலை கூட எந்த சஹாபாக்களும் செய்தது கிடையாது. அப்படித்தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை கேட்கிறார். கேட்ட உடனேயே நம்ம மன்னிப்பை கையில் எடுக்க வேண்டும், அறிவினர்களை புறக்கணிக்க வேண்டும். சரி, இவர் தெரியாம சொல்லிட்டாரு, மௌனமாக அமர்ந்து விடுகிறார். திருமறை குர்ஆனினுடைய வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் உடனே அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் சமயனா வாட்டமானா, நாங்கள் செவியுற்றம் கட்டுப்பட்டோம் என்று இருக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனை மக்கள் அப்படி இருக்கிறோம்? தினந்தோறும் பக்கத்துடைய முன்னிலைக்கு பின்பாக ஒவ்வொரு திருமறை குர்ஆனினுடைய வசனங்களும் சொல்லப்பட்டு அதற்கான விளக்கங்களும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்றைய தினம் அன்றையிலிருந்து அந்த வசனத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்தியிருப்போமா? காலையில காதுல வாங்குவோம், இங்க இருந்து வெளியே போனோம்னா காதுல வாங்குவே காதுல விட்ட கதையாக இன்றைக்கு பல பேரினுடைய நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. சஹாபாக்கள் பல வரலாறுகளை எடுத்து பார்க்கலாம். ஏராளமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு குழப்பமான சூழலிலும் கூட திருமறை குர்ஆனினுடைய வசனம் செவிக்கு வந்தால் உடனே அதற்கு கட்டுப்பட்டு அவர்களுடைய ஒட்டுமொத்தமான நிலையை மாற்றிக் கொள்வார்கள். அந்த திருமறை குர்ஆனினுடைய வசனம் தான் அவர்களினுடைய வாழ்க்கையாக இருக்கும். நமக்கும் அப்படித்தான் இருக்க வேண்டும். சஹாபாக்களுக்கு வேற குர்ஆன், நமக்கு வேற குர்ஆன் அல்லாஹ் கொடுக்கல. அனைவருக்கும் ஒரே திருமறை குர்ஆன், ஒரே அறிவு. அவர்கள் அதற்கு எப்படி கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்தார்களோ அதே போன்று நாமும் கீழ்ப்படிய வேண்டும். ஆக வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மால் இயன்ற அளவிற்கு திருமறை குர்ஆனை அதிகமாக தெரிந்து கொண்டு இந்த திருமறை குர்ஆனுக்கு கட்டுப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியசாலிகளாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.